Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடிக்கிற வெயிலுக்கு இதை மட்டும் செஞ்சு வச்சிங்கன்னா போதும். அடிக்கடி அடுப்படி பக்கம் போகணும்னு அவசியம் கிடையாது. தேவையானப்ப தொக்கை எடுத்து துவையெல்லாம் செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் வருத்தப்படுவீங்க. வாங்க இப்போ சரின்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில், சுத்தமான தண்ணி இல்லாத கடாயாக இருக்கணும், ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு, அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். சடபடன்னு வெடிக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தொக்கு செய்யும்போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் நான் ஒரு இருபது காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி கரண்டியை பெரட்டி விட்டுட்டு இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தீஞ்சு போகாது மிளகா. இப்போ இங்கே பாருங்கள், சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டி பூண்டு, சின்ன துண்டாக ரெண்டு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு இது கூட சேர்த்து வதக்கிக்கங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. அடுத்து இது கூடவே ஒரு கொத்து ஒரு கட்டு கருவேப்பிலை, ஒரு கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா, இது மூணையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு அதை கொஞ்சம் நேரம் நல்லா தொடச்சிட்டு பிடிச்சி பார்த்தீங்கன்னா நம்ம கையால் நாலு புடி அளவுக்கு இருக்கணும் அந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூடவே ஒரு முப்பத்தஞ்சு கிராம் புளி, அதாவது பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை சேர்த்து அதையும் இது கூட கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு புளி ஓடாக இருந்துச்சுன்னா நீங்கள் புளி கரைசலாக கூட சேர்த்து அதை வந்து நாம் மிக்சி ஜாரில் தண்ணிக்கு பதிலாக சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். இது வந்து கொஞ்சம் ஓடு இல்லாத புளிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு கடுகு வெந்தயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பொடி பண்ணியாச்சு. இதை தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து மிளகாவை தனியாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
மிளகாய் வந்து ரொம்ப நைஸாக பொடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் கூட ஓகே தான். அடுத்து நாம் வதக்கி வச்சுருக்கிற அந்த மல்லி புதினா இலைகள் அதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா குறை குறைப்பாக ரொம்ப உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைக்க செட் ஆகலைன்னா லைட்டாக வேணால் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியவும் கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை மல்லி புதினாலாம் இருக்குல்ல, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். இது கூட நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கட்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து புளியில் லைட்டாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது கூடவே நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகாத்தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தொக்குக்கு எண்ணெய் ரொம்ப முக்கியம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. எந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சுன்னு பாருங்கள். இது கூட நான் ருசிக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து நம்ம கடுகு வெந்தயம் பொடி பண்ணி தனியாக வச்சுருக்கோம்ல, அதை இந்த மாதிரி கடைசியாக சேர்த்துங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. ஒன்று ஒன்றுமே செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்தால் மட்டும்தான் வீடியோ போடுவேன். இப்போ இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி கரண்டியால் அள்ளி பார்த்தீங்கன்னா, இப்படி தடவுனீங்கன்னா எண்ணெய் வெளியில் வரணும். பார்க்க எண்ணெய் இல்லாத மாதிரி இருக்கும். எக்காரணத்தை கொண்டு தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தொக்கு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். கலரும் மாறி இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலில் மூணு தொக்கு வீடியோ போட்டிருக்கோம். இதோட நாலாவது. பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கங்க. அவ்வளோதான். இதை சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து வலிச்சு வச்சுட்டிங்கன்னா போதும். வெளியில் இருந்தாலுமே ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஆறு மாதம் தாராளமாக தாங்குது.
ஏன்னா இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இப்படி ஸ்பூனால் அள்ளி பார்த்தீங்கன்னா லேசாக இருக்கும், கொஞ்சம் கூட வெயிட் இருக்காது. தண்ணி இருந்துச்சுன்னா வெயிட்டாக தெரியும், அப்போ சீக்கிரம் பூஞ்சை வந்துடும். அவ்வளோதான். இதை நீங்கள் இப்படியேவும் பயன்படுத்தலாம். இல்லை எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரீங்க, இப்போ வந்து எனக்கு அர்ஜெண்ட்டாக சட்னி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம், நம்ம அரைச்சி வச்ச தொக்குலேருந்து. அடுத்து இது கூடவே ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க. சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா திரும்பவும் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைச்சி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வடவை துவையல் அரைச்சி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் தொக்கா செஞ்சு சாதத்தோடையும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி துவையலை அரைச்சி இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹெல்த்தியான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட்.